அடுத்ததாக மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். தற்போது பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஆளுநரை சந்தித்து ராஜினாமா கடிதத்தை வழங்கி இருக்கிறார். INDIA கூட்டணியிலிருந்தும் விலகி இருக்கிறார். இன்று மாலை பாஜக ஆதரவோடு அவர் ஆட்சி அமைக்க இருக்கிறார் மீண்டும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
பீகார் மாநில அரசியலை பொறுத்தளவில் நிதிஷ்குமார் அங்கு அவ்வப்போது இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆட்சி அதிகாரத்திலே வர வேண்டும் என்றால் எதிரும் புதிருமான நிலைப்பாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளையும் அரவணைத்து அவர்களோடு உடன்பாடு கண்டு கூட்டணி கண்டு ஆட்சி அதிகாரத்திற்கு வருவார். லாலு பிரசாத் கட்சியினுடைய அவர்களோடு ஒரு எதிரும் புதிருமான அரசியலை கடைபிடித்து ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியோடு உடன்பாடு கொண்டுதான் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தார். இப்போது கிட்டத்தட்ட 7-8 முறை அவர் இது போல மாறி மாறி மற்ற கட்சிகளோடு உடன்பாடு கண்டு ஆட்சிக்கு வந்தார். இது 9வது முறை என்று கருதுகிறேன். மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு இப்போது கைகோர்த்து மீண்டும் முதல்வராக அவர் பொறுப்பேற்க இருப்பதாக தகவல்கள் வருகிறது. இந்த INDIA கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி மோடிக்கு எதிரான INDIA கூட்டணியை கட்டமைப்பதில் நிதிஷ்குமாருடைய பங்களிப்பு என்பது மிகவும் அதிகமாக இருந்தது. அந்த தலைமை பொறுப்பிலே அவர் வருவார் என்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் இருந்தது. தேசிய அளவிலே காங்கிரஸ் கட்சி பிரதானமாக இருப்பதால் காங்கிரஸை முன்னிலைப்படுத்துவோம் என்று மற்ற 27 அரசியல் கட்சிகளும் சொன்னதன் விளைவாக காங்கிரஸ் கார்கே முன்னிலைப்படுத்தப்பட்டார். நிதிஷ்குமார் அப்போது இருந்தே ஒரு அதிருப்தியில் இருந்ததாகத்தான் நாம கேள்விப்பட்டோம். இன்று மீண்டும் தன்னுடைய அந்த கூட்டணியை கழட்டி பாரதிய ஜனதா கட்சியோடு வந்து INDIA கூட்டணியிலிருந்து வெளியேறுகிற இந்த முடிவு எடுத்தது என்பது INDIA கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை, பெரும் பின்னடைவை நிச்சயமாக சந்திக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏற்கனவே மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி தனித்து போட்டியிடுவதாக அறிவித்து விட்டார். பஞ்சாப்லயுமே ஆம் ஆத்மி தனித்து போட்டியிடும் என்று அறிவித்து விட்டார். இந்த நிலையில் கூட்டணியை கட்டமைத்த நிதிஷ்குமாரே வெளியேறுவது என்பது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதுதான் அரசியல் பார்வையாக இருக்கிறது. சார்.
சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி INDIA கூட்டணி உருவாவதற்கு ஒரு மிக முக்கிய காரணமாக நிதிஷ்குமார் அவர்கள் இருந்தார்கள். தற்போது அவர் விலகி இருக்கிறார்கள். ஆனாலும் அவருடைய விலகல் ஒரு மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாதுன்னு அந்த கூட்டணியை சேர்ந்த ஒரு சிலர் சொல்லி வருகிறார்கள். இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல நீங்க INDIA கூட்டணியில நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். மாநிலங்களில் இருக்கிற வலிமையான அரசியல் கட்சிகள் அவர்கள் இந்த முறை ஒரு கணிசமான நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு டெல்லிக்கு செல்ல வேண்டும் என்கிற கண்ணோட்டத்தில் இருப்பதால் காங்கிரஸ் கட்சிக்கு அதிக இடங்களை கொடுக்க முடியாது என்கிற பார்வை இருக்கிறது. அப்படி காங்கிரஸ் கட்சிக்கு அதிகமான இடங்களை தராத போது ஒரு ஒற்றுமை என்பது சாத்தியமில்லை. பொது வேட்பாளரை களத்தில் நிறுத்தி நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கிறார்கள், அதுவும் சாத்தியமில்லை. ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை சித்தாந்தங்கள் இருக்கிறது. மீண்டும் காங்கிரஸை வலிமைப்படுத்த வேண்டும், தங்களுடைய மாநிலங்களில் காங்கிரசுக்கு பிரதிநிதித்துவம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று எந்த மாநில கட்சியும் எண்ணாது என்பதுதான் என்னோட பார்வை. அதனால தேர்தல் நெருங்க நெருங்க இந்த INDIA கூட்டணி மீண்டும் ஒரு பின்னடைவை தான் சந்திக்கும். காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம் போன்ற இடதுசாரிகள் மட்டுமே மிஞ்சுவார்கள். அந்த இடதுசாரிகளும் கூட கேரளாவில் பிரச்சனை இருக்கிறது. ராகுல் போட்டியிடுவதையே எதிர்க்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் காங்கிரஸுக்கு அங்க பிரச்சனை இருக்கிறது. ஓரளவுக்கு இப்போதான் உத்தரப்பிரதேசத்தில் ஏதோ 11 இடங்கள் கொடுப்பதாகவும் அது பேச்சுவார்த்தை முனையில் இருக்கிறதா சொல்றாங்க. அங்கேயுமே கூடுதல் இடங்கள் குறைந்தபட்சம் ஒரு 20 இடங்களையாவது பெற வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி முயற்சித்து வருவதாகவும் தெரிகிறது. ஆனாலும் எது எப்படியோ இந்த ஒற்றை இலக்கு ஒற்றை லட்சியம் என்று பாஜகவை வீழ்த்த வேண்டும், பிரதமர் மோடி மீண்டும் பிரதமரக்கூடாது என்கிற ஒற்றை இலக்கில் பயணிக்கிற இந்த INDIA கூட்டணி இறுதி வரை ஒற்றுமையாக பயணிக்குமா என்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா தலைமை பொறுப்புல இதனுடைய மூலாதாரமாக விளங்கிய நிதிஷ்குமார் அவர்களே விலகிய பொழுது அடுத்தடுத்த அரசியல் கட்சிகளும் அந்த மாநிலத்தில் தங்களுக்கான முக்கியத்துவத்தை இழக்கக்கூடாது, அதிக இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்கிற கண்ணோட்டத்தில் களம் இறங்கினால் INDIA கூட்டணி மிகப்பெரிய பின்னடைவை தோல்வியை சந்திக்கும்.
சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.